வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபியிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சிவகங்கையில் இங்கே பாருங்கள், இலவச உதவி உபகரணங்கள் அளவீட்டு முகாம். சிவகங்கையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இலவச உதவி உபகரணங்கள் அளவீடு மற்றும் மதிப்பீட்டு முகாம் சென்னையிலேருந்து வர்றாங்க இந்த நிகழ்ச்சிக்கு. தேதி வந்து பார்த்திங்கன்னா 14/2/2025. முன்பதிவு செய்ய கீழே உள்ள எண்ணை அழைக்கவும். சுபாஷா அவங்க நம்பர் இருக்குது, அபிலாஷ் அவங்க நம்பர் இருக்குது. இடம் வந்து சிவகங்கை உறவுகளே. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உறவுகளே, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன தேவையோ, பெரியவர்களுக்கான சக்கர நாற்காலி, குழந்தைகளுக்கான சக்கர நாற்காலி, 3 சக்கர சைக்கிள், அப்புறம் பார்த்திங்கன்னா முழங்காலுக்கு கீழே பயன்படுத்தும் செயற்கை கால், முழங்காலுக்கு மேலே பயன்படுத்தும் செயற்கை கால், இது பார்த்திங்கன்னா செயற்கை கை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்கறதுக்காக வர்றாங்க உறவுகளை. நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கிட்டு அதில் போய் பயன்பெறணும். இது முதுகு வளைந்த குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் உபகரணம் பாருங்கள், இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். வளைந்த முதுகினை நேராக்கும் உபகரணம் பாருங்கள். அடுத்து என்ன, உங்களுக்கு வளைந்த கையினை நேராக வைக்கும் உபகரணம் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பொருட்கள் உங்களுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் யார் யார் மாற்றுத்திறனாளி இருக்கீங்களோ எல்லாரும் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அவங்கள போய் சந்தித்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுங்க உறவுகளே. இங்கே பாருங்கள், பலம் குறைந்த மற்றும் இறுக்கமான பாதத்திற்கான உபகரணம் உறவுகளே இது. அடுத்து பார்த்தீங்கன்னா பலம் குறைந்த முழங்கால் மற்றும் கணுக்கால் உபகரணம், இந்த உபகரணம் பாருங்கள் உறவுகளே. இது வந்து பார்த்தீங்கன்னா வளைந்த பாதத்தினை நேராக்கும் பூட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த பூட்ஸு இந்த மாதிரி. அடுத்து பாருங்கள், முழங்கால் பலம் குறைந்தவர்கள் உபயோகிக்கும் உபகரணம் அங்கே பாருங்கள், அந்த தாங்க. அடுத்து இதை பாருங்கள், மூளை முடக்கு வாத்தியத்தினை பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பயன்படுத்தப்படும் உபகரணம் இதுதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முழங்கால் பலம் குறைந்தவர்கள் உபயோகிக்கும் உபகரணம் இதுதாங்க. பாருங்கள் உறவுகளே, இங்கே சிவகங்கை மாவட்டத்தில் நடக்கிற இந்த நிகழ்வுல போய் நீங்கள் கலந்துக்கிட்டு பாருங்கள், பயன்பெறுங்க உறவுகளே. முழங்கால் ஊன்றுகோல் பாருங்கள் உறவுகளே.
முழங்கால் கொண்ட ஊன்றுகோல். இதை பாருங்கள் உறவுகளே, ஊன்றுகோல். இதுவும் ஊன்றுகோல் தான் உறவுகளே. இந்த மாதிரி 3 விதமான ஊன்றுகோல் கொடுக்குறாங்க உறவுகளே. நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கையில் தான் இந்த நிகழ்வு நடக்கிறது. பெரியவர்கள் நடக்க உபயோகித்து உபகரணம். இந்த பாருங்கள், சேர் மாதிரி பிடிச்சிட்டு நடக்கலாம். அப்புறம் குழந்தைகளுக்கு நடந்து பழக உதவும் உபகரணம். இது வந்து குழந்தைகளுக்கு உறவுகளே. இது வந்து தாங்கு கட்டை. பாருங்கள், இது வந்து தாங்கு கட்டைங்க. நம்ம கைக்கு இடுக்கில் வச்சு தாங்கி நடக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கால் பலம் இழந்தவர்களுக்கு நிற்க வைக்கும் சாதகம். பாருங்கள், இது இந்த இது மேலே உள்ளதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே பலம் குறைந்தவர்கள் நடக்க உதவும் உபகரணம். ஆமாங்க, இதுதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கணுங்கால் பாத பலம் குறைந்தவர்களுக்கு பயன்படுத்தும் உபகரணம். பாருங்கள் உறவுகளே, இதை பயன்படுத்தலாம் உறவுகளே. அடுத்து பார்த்தீங்கன்னா மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கழுத்து நிற்க வைக்கும் உபகரணம் உறவுகளே. பாருங்கள் உறவுகளே, மேலே போல இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வைக்கும் உபகரணம் உறவுகளே. இந்த சென்டரில் உள்ளது இதுதான் உறவுகளே. அடுத்து கீழே ஒன்று இருக்கு உறவுகளே. மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தையை நிற்க வைக்கும் உபகரணம் உறவுகளே. இங்கே பாருங்கள், கீழே உள்ளது உறவுகளே. இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான அதாவது ஹாண்டிகேப் அவங்களுக்கு தேவையான உறவுகள், தேவையான பொருள்கள்லாம் வந்து பயன்பெறுங்க உறவுகளே. சிவகங்கையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சிறப்பான முகாம் வந்து நடத்துகிறாங்க சுபாஷா. அந்த நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த நம்பருக்கு முன்பதிவு செஞ்சு நீங்கள் பங்கு பெறுங்க உறவுகளே. மறந்து விடாதீங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க உறவுகள் அனைவரும் இதை தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதை வந்து போய் பங்கு பெறட்டும் உறவுகளே. நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோம், சரிங்களா? மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே பயன்பெறணும். ஆமாம், அதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி உறவுகளே.